காமிக்கிற சாரீஸ் நான் எந்த சாரீஸ் எடுத்தாலுமே 1000 ரூபாய். நல்லா அழகான ஒரு கலெக்ஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் உங்களுக்கு 1000 ரூபாய் மட்டும்தான், 1000 ரூபாய் மட்டும்தான். இந்த சாரீஸ் வேணால் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1000 ரூபாய்க்கு சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் கண்டிப்பாக கிடைக்காது. 2000 ரூபாய்க்கு மேலே எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரு. ஸோ இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி ஆஃபர் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஃபஸ்ட் டைம் பாருங்கள் நான் கொடுக்குறேன்.
ஒரு கவர் ஒன்று கொடுமா.
ஸோ வேணுங்கிறீங்க புக்கிங் போட்டுக்கோங்க.
கலர் கவர் ஏதோ ஒன்று கொடுங்க. அது வேணால் கலர் கொடுங்க. கலர் ஆ ஆ சரி, இதுதான் கொடுங்க கொடுங்க.
கலர் கவர்லாம் இல்லைண்ணா, போட்டோ.
சரி சரிங்க.
என்னது நான் கூட ஊதி வட்டின்னு நினச்சேன்.
காட்டு காட்டு.
ஸோ மேம் இந்த சாரீ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ மறுபடியும் வந்து இந்த மாதிரி கிடைக்காதுங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கலாமா? ஃபுல் ஒர்க் இருக்கா? ஃபுல் ஒர்க் சாரீ தான் ma'am. Kanthimathi ma'am full work sarees தான். வேணுங்கிறீங்க ஃபஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ஒர்க் இருக்கும். இதில் வந்து ப்ளவுஸ் இல்லைங்க. ஸோ ப்ளவுஸ் வந்து இல்லை. ஸோ ப்ளவுஸ் இல்லாதனால தான் 1000 ரூபாய். ஸோ மற்றபடி சாரியில் மிஸ்டேக் எதுவுமே இருக்காது. ஏதாவது ஒன்று பிரச்சனையாக இருக்கும். ஸோ வந்து நான் ஒவ்வொரு சாரீஸுமே அதில் காமிச்சிடுறேன். இல்லை எனக்கு வந்து ஏதாவது ப்ளவுஸ் ரெடி பண்ணி கொடுங்கன்னாலும் நாங்கள் கொடுத்துருவோம். அதுக்கேற்ற மாதிரி ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து முன்ன பின்ன வரும். சூப்பராக இருக்குது பாருங்கள். கோல்டன் கலரில் அழகான ஒரு சாரீ. ஸோ உங்களுக்கு சாரியோட முந்தியில் வந்து பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்கு. தென் ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்கு. இந்த சாரியில் ப்ளவுஸ் இருக்குது. ப்ரைஸ் சொல்லுங்கள். ப்ரைஸ் 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கு. 2 சாரி எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் வந்துடும். ஓகேங்களா? 2000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரு. ஸோ சான்ஸே இல்லை. ரெட்டு ஓகேவா? புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது. ஸோ then பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ என் கையில் என்ன இருக்கோ அதே தான், வேறு எந்த சாரியுமே இல்லை. வேணுங்கிறீங்க புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஆஃபர் கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா ஒரு குங்கும ரெட்டுங்க. சூப்பரான ஒரு பிரைடலுக்கு அழகான ஒரு பிங்க் கலர், சாரி கோல்டன் கலரில் உங்களுக்கு இருக்கு பாருங்க. முந்தி பிளவுஸ் எல்லாமே. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாவப்பழம் கலரில் அழகான ஒரு டிசைனிங். ஸோ முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ இந்த சாரிக்கு இந்த ப்ளவுஸ் நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். ஸோ ப்ளவுஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த ப்ளவுஸோட 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். ஓகேங்களா? 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இல்லை.
எல்லோ, ரெண்டாவது லைனில் இருக்கிற எல்லோ.
ஸோ 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். இந்த சாரி சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ மறுபடியும் இந்த மாதிரி கலெக்ஷன் கிடைக்காது. அப்படியே வந்தாலும் இந்த ப்ரைஸுக்கு கம்பல்சரி வராது. இது எல்லாமே வந்து இவ்வளோ பீசஸ் தான் இருக்குது. அதனால ஒரு ஆஃபருங்க, கிளியர் பண்ணிடலாம். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே சோல்ட் அவுட் பண்ணிடலான்னு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கேன். 2000 ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கு. ஸோ இதுலேருந்து நோ மோர் டிஸ்கவுண்ட், எந்த டிஸ்கவுண்ட்டுமே வராது. ஸோ தயவு செஞ்சு ப்ரைஸ் வந்து லெஸ் பண்ணுறதோ தென் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணுறதோ கேட்காதீங்க. ஸோ நம்ம பண்ணுறதே பார்த்தீங்கன்னா லாபம் இல்லாமல் தான் சாரீஸ் வந்து, அதாவது இந்த ஸ்டாக் கிளியரே பண்ணுறோம். இதோட ஃபஸ்ட்டு செல்லிங் ப்ரைஸ் 2500 ரூபா. பழைய கஸ்டமர் யாராக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். இந்த சாரி குங்கும கலருங்க, குங்கும ரெட்டு, சூப்பரான ஒரு பிரைடலு. ஸோ வேணுங்கிறீங்க புக்கிங் போட்டுக்கோங்க. கீழே எந்த நம்பர் கொடுத்துருக்கோமோ அந்த நம்பருக்கு மட்டும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். இந்த சாரி நல்லா அழகாக நீட்டாக இருக்குது பாருங்கள். 1000 ரூபாய்க்கு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனு, ரொம்ப லுக்கிங்காக இருக்குது பாருங்கள். உருவம் வந்து வேணாம் வேணுங்கிறது வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. உருவம் வந்து வேணுமா வேணாமான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அந்த சட்னி பச்சைம்பாங்களே, இலை பச்சை, அந்த புதினா இலை இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன். அந்த புதினா இலை கலருங்க சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைன் வந்து சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த மோல்டிங் ஒர்க் வந்துடும். ஸோ ஸ்டோன் ஒர்க்கில் எம்ப்ராய்டிங் டிசைன் சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். அழகான ஒரு சாரீ 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். 1000 ரூபாய்க்கு சூப்பரான ஒரு சாரீ. 2000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் இருக்குங்க. ஸோ இல்லை எனக்கு 1000 ரூபாய் சாரீ கொடுங்க, எனக்கு பேட்ச் ஒர்க் ஸ்டோன் ஒர்க் வேணான்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த சாரியை ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். ரோஸுக்கு க்ரீன் ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷனு. இது பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய் சாரி ஆஃபருங்க. ஒரு பீஸ் தான் இருக்குது. ஸோ ஒரு பீஸ் வச்சுக்கிட்டு வந்து எதுவும் பண்ண முடியாதுன்னு ஒரு கிளியரன்ஸ் சேல். வேணா புக் பண்ணிக்கோங்க. தர்மாவரம் சில்க்குங்க, ரொம்ப சூப்பரான ஒரு தர்மாவரம் சில்கில் மீனா பார்ட்ரு ரொம்ப அழகா இருக்கு. ஐயோ அவன் ஃபோனுக்கு ஓனே ஆகுதாட்டுக்குது. ஸோ இந்த சாரி வேணா புக்கிங் போட்டுக்கோங்க. இல்லை அவன் ஃபோனை பாதி தான் தெரியுது. ஸோ வேணுங்கிறீங்க புக்கிங் போட்டுக்கோங்க. சூப்பரான ஒரு ஆஃபரு, சூப்பரான ஒரு மீனா சாரிங்க. ரொம்ப கியூட்டா அழகா இருக்கு பாருங்க. சாரியே இல்லை தெரிய மாட்டேங்குது.
நீட்டாக அழகாக இருக்குது. வேணுங்கிறீங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் உங்களுக்கு 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கு. 2000 ரூபாய்க்கு மேலே எடுத்தால் மட்டும்தான் கம்பல்சரி ஃப்ரீ ஷிப்பிங்கு. ஸோ நீங்கள் அதர் ஸ்டேட்டாக இருக்கீங்க, எங்களுக்கு எந்த ஆஃபர் இல்லையான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பாதிக்கு பாதி ஷிப்பிங் வந்து ஃப்ரீ பண்ணிக்கிறோம். இந்தியா போஸ்ட்டில் போடுறோங்க. ஸோ பாதிக்கு பாதி ஷிப்பிங் வந்து ஃப்ரீ பண்ணிடலாம். நீங்கள் வந்து ஒரு டைம் வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கோங்க. ஸோ எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி கேட்டுக்கோங்க. 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் இந்த சாரீ. ஸோ உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வந்து ஷிப்பிங்கில் தான் பண்ணுவோம். 2000 ரூபாய்க்கு மேலே எடுத்திங்கன்னா மட்டும்தாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் பல்காக எடுக்கணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் ஓரளவுக்கு வந்து ரெடியூஸ் பண்ணுவோம். சாரி வந்து ரோஸ் பட் ரோஸ் கலருக்கு கிளிப்பச்சை கலர் உங்களுக்கு லுக்கிங் அழகாக இருக்குது பாருங்கள். முந்தி இந்த சாரீ யாருக்கு வேணுமோ புக்கிங் பண்ணிக்கலாம். Hi ma'am, Tamil ma'am hi. இந்த சாரீ யாருக்கு வேணுமோ புக்கிங் போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக மைல்டாக இருக்குது இந்த சாரீ. இந்த சாரீ யாருக்கு வேணுமோ புக்கிங் போட்டுக்கோங்க. 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் கம்பல்சரி. ஷிப்பிங் வந்து 2000 ரூபாய்க்கு மேலே எடுத்திங்கன்னா மட்டும்தான் ஃப்ரீ ஆகுங்க. ஓகேங்களா? அந்த சாரீ வேணால் புக்கிங் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸோ நான் காமிக்கிற சாரீஸ் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மயில் க்ரீன் கலருங்க. சூப்பரான ஒரு மயில் ப்ளூக்கு மயில் க்ரீன் அழகாக சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த சாரீ யாருக்கு வேணுமா புக்கிங் போட்டுக்கோங்க. கோல்டன் ஜரி 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். கோல்டன் ஜரிகை 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குங்கும கலருக்கு சூப்பரான ஒரு ஒர்க்கு அழகாக இருக்குது பாருங்க. க்ரீன் கலர் உங்களுக்கு முந்தி. ஜஸ்ட் 1000 ரூபாய் மட்டும்தான். 2000 ரூபாய்க்கு மேலே எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் இருக்குது. ஸோ இதோட ஒர்க் பார்த்தீங்களா சூப்பராக இருக்கு இல்லைங்களா? இந்த ஃப்ளவர் அண்ட் ஒர்க்கு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க, பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ நீட்டாக அழகாக இருக்குது. எம்ப்ராய்டிங் தென் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ கோல்டன் ஜரிகை ஜஸ்ட் உங்களுக்கு 1000 ரூபாய் மட்டும்தான். 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். கண்டிப்பாக ஷிப்பிங் வந்து 2000 ரூபாய்க்கு மேலே எடுத்திங்கன்னா தான் ஃப்ரீ ஆகும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வித் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலரில் உங்களுக்கு முந்தி. ஸோ வேணுங்கிறீங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் தாங்க அவைலபிள். சாரீ சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெரூன் கலர். இவ்வளோதாங்க இருக்குது. ஸோ இதனால தான் உங்களுக்கு ஆஃபரே கொடுத்துருக்கோம். ஸோ வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. சாரீஸ் கொஞ்சம் ஆட் பண்ணும்போது பழையபடி 2000 ரூபாய் 2500 ரூபாய் ப்ரைஸ் வந்து வந்துடும். இது சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னாவே தெரியும். அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் இந்த சாரி. 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கு. சூரியன் எங்கே இருக்கானா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எம்ப்ராய்டிங் ஒர்க் 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். ரொம்ப நீட்டாக இருக்குது பாருங்கள். 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லோ கலருக்கு சூப்பரான ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங், கம்பல்சரி ஷிப்பிங் இருக்குது. ஸோ சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் மட்டும்தான். நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் இந்த சாரி. ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தாங்க, அதனால தான் இந்த ப்ரைஸு. 2000 ரூபாய்க்கு மேலே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் இருக்குது. இங்கே வாடிப்பா, இதான் அந்த சாரி எடுத்து அம்மா கிட்ட கொடுத்துரு. இங்கே வா, நேராக வா. அந்த பூ போட்ட மாதிரி இருக்குல்ல, இந்த இப்படி செங்குத்தா, அது கீழே கீழேப்பா, கீழே வா, என்ன கீழே கால் கிட்ட பாரு. போ பசு, அப்படி போ. ஸோ இது பார்த்தீங்கன்னா மெரூன் கலருங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்க. மெரூன் கலருக்கு சூப்பரான ஒரு க்ரீன் கலர். ஸோ வேணுங்கிறீங்க புக்கிங் பண்ணிக்கலாம். 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கு. ஸோ வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். ஸோ 1000 ரூபாய் சாரீஸ்ல இவ்வளோ தாங்க இருக்குது. ஸோ அதனால தான் ஒரு ஆஃபரு. இதுக்கு முன்னாடி கூட நம்ம 1100 ரூபாய் 1200 ரூபாய்க்கு போட்டோம் இல்லைங்களா? ஸோ சாரீஸ் வந்து ஒரு 10-15 பீஸ் இருக்கிறனால தான் இந்த ஆஃபரு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டிலுங்க. Sandal with pink, sandal with ஒரு பிங்க் கலர் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ சான்ஸே இல்லை இந்த சாரீ அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதில் எல்லாமே இருக்குங்க, ஒரு குறையும் இல்லை சாரியில், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சாண்டில் வித் பிங்க்கு. ஸோ நல்லா ஒரு என்ன சொல்லட்டும், நல்லா ஒரு ரிச் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ.
ஸோ 1000 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறீங்க ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. 2000 ரூபாய்க்கு மேலே எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் இருக்குங்க. கிரே கலரா? கிரே கலர் கண்டிப்பாக ஷோ பண்ணிடுறேன் மேம், வெயிட் பண்ணுங்கள். ஸோ வேணுங்கிறீங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மல்மல் காட்டனில் பிளாக் கலர் சாரீ 350 மட்டும்தான். சாரீ வேணால் புக் பண்ணிக்கோங்க. 350 ரூபாய்க்கு சூப்பரான ஒரு மல்மல் காட்டன். வேணுங்கிறீங்க புக் பண்ணிக்கோங்க. Offer price. So இது சாரீ ஃபஸ்ட்டு சாரினால ஆஃபர் ப்ரைஸு, யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. ஸோ 350 ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது, இதில் சாரீஸ் இல்லை. ஸோ வேணா புக்கிங் போட்டுக்கோங்க. சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பிளாக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா cotton saree, silk cotton saree உங்களுக்கு 400 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். கம்மியான ப்ரைஸில் தான் நான் ஒரு 4-5 சாரீ ஷோ பண்ணுறேன். ஸோ பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு ஷோ பண்ணுற பாருங்கள். 400 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கு. இளப்பச்சை தென் மெரூன் கலர் உங்களுக்கு சாரீ. நல்லா அழகான ஒரு கலர் காம்பினேஷன். 400 ரூபாய்க்கு சூப்பரான ஒரு கலர். ஸோ வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக கம்ஃபர்டபுளான ஒரு மெட்டீரியல் இது. 400 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் இந்த சாரீ. வேணுங்கிறீங்க ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்கும். லைட்டான ஒரு லேவண்டரு. ஸோ முந்தியில் மட்டும் இதில் ஷேடிங் இருக்குங்க. ஸோ மற்றபடி சாரியாகவும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய பிள்ளைங்களுக்கு ஒரு 15, 14, 13 இந்த மாதிரி ஏஜில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து நல்லா அழகான ஒரு லெகங்கா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கலர் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கலர் வந்து லெகங்காவுக்கு ரொம்ப அழகான ஒரு கலர், குழந்தைங்களுக்கு ரொம்ப சூட் ஆகும். ஸோ இந்த சாரீ வேணால் புக் பண்ணிக்கோங்க. லெகங்கா மட்டும் தைச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி கலர் காம்பினேஷனுங்க. ஸோ அது இல்லைன்னா கூட ஓகே தான், நீங்கள் சாரியாகவே இதில் வேர் பண்ணிக்கலாம். முந்தில மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷேடாக இருக்கும். அதனால தான் ஜஸ்ட் 500 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. இன்றைக்கி எனக்கு பிடிச்ச சாரீ வந்து அந்த லைவ் கிடையாது. ஸோ வேணுங்கிறீங்க புக் பண்ணிக்கோங்க. அந்த லைவில் இருக்கிற சாரீஸ் இன்றைக்கே காமிக்கிற பாருங்கள் இப்போவே. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இளப்பச்சை கலருங்க, கிளிப்பச்சை தென் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிள் க்ரீன், இது எல்லா ஷேடிங் கலந்த மாதிரி ஒரு கலர். ஸோ திலகம் பேட்டர்னு. ஸோ இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேடிங் இருக்குது, அதனால தான் உங்களுக்கு 500 ரூபாய். ஸோ இந்த சாரீ வேணால் புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபர் வந்து கிடைக்கவே கிடைக்காது, ரொம்ப பெரிய ஆஃபருங்க. இந்த ஷேடிங் இருக்கிறனால தான் உங்களுக்கு 500 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கு. தென் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ராயல் லுக் கொடுக்குது இல்லைங்களா, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ஒரு பட்டு புடவை மாதிரி அழகாக இருக்குது. சாரீஸ் வேணால் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜஸ்ட் 500 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். ஆஃபர் ப்ரைஸுங்க, சூப்பரான ஒரு ஆஃபர். வேணுங்கிறீங்க ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்ட கிரே வித்து நாவப்பழம் கலர். கிரே வித்து நாவப்பழம் கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். கிரே வித்து நாவப்பழம் கலர். ஸோ லாஸ்ட் பீசஸ்ங்க இந்த லக்ஸுரியில் லாஸ்ட் பீசஸ். அதனால தான் இந்த மாதிரி வந்து ஆஃபர் கொடுக்குறோம். 2000 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 4 சாரியுமே வீட்டுக்கு வந்துடும். ஸோ வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் வீட்டுக்கு வந்துடும். நீங்கள் ஷிப்பிங் பே பண்ணவே தேவையில்ல. 2000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபருங்க. ஸோ டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு பேபி பிங்க்குக்கு கட்டம் டிசைன் போட்ட ஒரு புட்டா சாரிங்க. ஸோ லக்ஸரியில் சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ப்ரிட்டியான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ இந்த கலர் காம்பினேஷன் எல்லாத்துக்குமே சூட் ஆகும். 1000 ரூபாய்க்கு சான்ஸே இல்லைங்க. சாரி, 500 ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. தென் இதில் பெருசாக ஒரு மிஸ்டேக் எதுவுமே இல்லைங்க. லைட்டாக பார்த்தீங்கன்னா இங்கே நூல் விலகி இருக்குது, அவ்வளோதான். நீங்கள் வந்து டெய்லர்கிட்ட கொடுத்து இந்த இடத்துல ஜிக் ஜாக் டெய்லர் ஏதோ பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட தெரியாது, சான்ஸே இல்லை. ஸோ பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சாரீ வந்து லக்கி சாரீங்க, அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன். கோல்டன் ஜரிகை வேணுங்கிறீங்க புக்கிங் போட்டுக்கோங்க. சூப்பரான ஒரு ஆஃபர், நல்லா ப்ரிட்டியான ஒரு ஆஃபருங்க. வேணுங்கிறீங்க புக்கிங் போட்டுக்கலாம். 500 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் இந்த சாரீ. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைட்டான ஒரு பர்பிளுங்க. சூப்பரான ஒரு லக்ஸரி சாஃப்ட் சில்க் சாரீ. உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் மட்டும்தான். யாருக்கு எந்த சாரீ வேணாலும் புக்கிங் போட்டுக்கலாம். பட் வந்து கலெக்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? உங்கள் ஸ்கின் கலருக்கு எந்த சாரீ வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி எடுங்க. ஸோ வந்து கலெக்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. லாஸ்ட் பீசஸ் இது எல்லாமே. ஸோ இதுக்கு மேலே சாரீஸ் வந்தால் உங்களுக்கு ப்ரைஸ் அதிகமாக தான் வரும். ஸோ சாரீ வந்து கலக்கும் போது ஒரே ப்ரைஸாக தான் போடுவோம். ஸோ லாஸ்ட் பீசஸ் இவ்வளோ தான் இருக்குது. நீங்கள் எடுத்தது போக மீதி ஏதாவது இருந்தால் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு பாவாடை சட்டை இந்த மாதிரி கூட தைச்சிப்போம். ஸோ வேணுங்கிறீங்க புக்கிங் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ வேணுங்கிறீங்க புக்கிங் போட்டுக்கோங்க. பர்பிள்ங்க, யாருக்கு வேணும் புக் பண்ணிக்கோங்க. பர்பிள் சூப்பரான கலர் காம்பினேஷன், ரொம்ப ப்ரிட்டியான ஒரு கலரு. தென் பிங்க் கலர் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. 400 ரூபாய் மட்டும்தான். சூப்பரான ஒரு borderless soft silk, borderless soft சில்கில் with பிளவுஸோட ரொம்ப அழகாக இருக்குது. வேணுங்கிறீங்க புக்கிங் போட்டுக்கலாம். ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து புக் பண்ணிக்கோங்க.
1000 ரூபாய் ப்ளஸ், சாரி, 400 ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கு. 2000 ரூபாய்க்கு நீங்கள் மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ளே. அதர் ஸ்டேட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு டைம் கேட்டுக்கோங்க, உங்களுக்கு எந்த விதமான ஆஃபர் இருக்கோ பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிசம்பர் கலர். டிசம்பர் கலருக்கு டிசம்பர் பூ மாதிரியே இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு வேஷ்டி சட்டை அந்த மாதிரி வந்து வேணும்னாலும் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ சைஸஸ் மட்டும் நீங்கள் சொல்லிக்கணும். காட்டனா பட்டு ஐட்டமா அந்த மாதிரி கொஞ்சம் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு 1300 ரூபாய் கம்பல்சரி வரும். ஆஃபரில் ஜஸ்ட்டு 699. ஆஃபரில் ஜஸ்ட்டு 699 மட்டும்தான். அப்படிங்களா ma'am? Thank you ma'am, Vaishnavi ma'am. So நீங்களாம் வந்து அந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணி காமிப்பீங்க இல்லைங்களா? ஸோ அதை பார்த்து தான் நானுமே சொல்கிறேன். இந்த மாதிரிலாம் நிறைய பேர் தைச்சி கொடுக்குறாங்க பாருங்க அப்படின்னு. மேம் 699 ஒரே ஒரு பீஸ் தாங்க இருக்குது. டிசம்பர் கலரு சூப்பராக இருக்கும். 1300 ரூபாய் சாரி. நீங்கள் நம்ம குரூப்லேயே பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் 1300 ரூபாய் நான் கம்பல்சரி போட்டிருப்பேன். ஆஃபரில் உங்களுக்கு 699. இப்போது ஒரு பீஸ் இருக்கனால ஜஸ்ட்டு 699. ஸோ லக்கி கஸ்டமர் யாராவது இருந்தீங்கன்னா டக்குன்னு வந்து புக்கிங் போட்டுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கிரே கலர் யாருங்க கேட்டீங்க? கிரே தென் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரி ஸ்ட்ராபெரி டிசைனில் அழகான ஒரு பூச்சக்கரா பார்ட்ரு ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்க. இந்த சாரி யாருக்கு வேணுமோ புக்கிங் போட்டுக்கலாம். ஹலோ, கஸ்டமர் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க ஹரிதா. ஹரிதா கஸ்டமர் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாலம்பழம் சாரி மட்டும் கன்ஃபார்மு செக்குடு. ஓகே. நான் மெசேஜ் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ம். Hi ma'am, Anandhi ma'am hi. இந்த சாரி யாருக்கு வேணுமோ புக்.